ட்ரீம்ல பல்லு விழும். என்னடா எப்படின்னா 1 2 இல்ல ஃபுல்லா விழும்.
ஓகே.
அது ஒரு மாரி.
நீ. அதாவது நீனா உங்கள நீங்களே சொல்லிக்கிட்டா ஒரு சாங் உங்களுக்கு ஞாபகம் வரும்னா?
நீல வண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகள மீறு. பிரதீப் குமார் சார் தான் எனக்கு பிடிக்கும், ஃபேவரட்.
உங்களுக்கு அப்ப அவர் தான் ரொம்ப டாப் ஃபர்ஸ்ட்டா இருக்காரோ?
ஆமா. ஆமா. அவரு. அப்புறம் எனக்கு எப்படின்னா சொல்லிடுறேன். எனக்கு அவர் கூட டூயட்டு. மாரி சார் வந்து சர்ப்ரைஸா வந்திருந்தாங்க.
ஓகே.
அப்போ வந்து அவர் வந்து நெறைய கமெண்ட்ஸ்லாம் சொன்னாரு. ஆனா அவர் சொன்ன ஒரு சின்ன ஒரு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ம்.
அத நான் சொல்லட்டுமா?
ஓகே.
HARSHINI வந்து அவளே உருவாக்கி, அவளோட மேடையில அவளே மகாராணியா நிக்கிறா. மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவ எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்ச எங்க, பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா என் கண்ணு குட்டி வா வா.
நான் இப்போ ஒரு வேர்ட் சொல்லுவேன். அந்த வேர்ட் ரிலேட்டடா நீங்க சாங் பாட போறீங்க. கனவு?
கனவில் வந்த பெண்ணே நீயே நீதானா, உன்னை சேரும் முன்னே உயிர் பிரிவேனா, நெஞ்சாங்குழி ஓரத்துல நீ இருந்தா போதும் புள்ள. அந்த சாங் டக்குன்னு கனவுன்னு கேட்டோன்னே எனக்கு இந்த லைன் தான் ஞாபகம் வந்துச்சு.
Okay, okay, okay. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பெரிய ட்ரீம் அச்சீவ் பண்ண வேண்டிய மாதிரி ட்ரீம் ஏதாவது இருக்கா?
என்னோட கான்சர்ட் நான் நடத்தணும், அதுல நான் மெயின் சிங்கரா இருக்கணும் அப்படின்னு ஒரு
உங்களுக்கு மறக்க முடியாத ட்ரீம்னு இருந்திருக்கும்ல. மேபி அது பயங்கரமான ட்ரீமா இருந்திருக்கலாம். இல்ல வந்து சோகமானதா இருக்கலாம். இல்ல ஃபன்னா இருந்திருக்கலாம்.
ஒரு ட்ரீம் வந்து பல்லு இருக்குல்ல, பல்லு விழும். ட்ரீம்ல பல்லு விழும். என்னடா எப்படின்னா 1 2 இல்ல ஃபுல்லா விழும்.
ஓகே.
அது ஒரு மாதிரி கனவுல வந்து உண்மையா நடக்கிற மாதிரி தானே இருக்கும். அது வந்து எனக்கு ஏஞ்சி பார்த்தா நல்ல வேளை கனவு அந்த மாதிரி ஒண்ணு.
ஆமாமாமா.
இன்னொன்னு வந்து இது நான் எங்கேயுமே சொன்னதில்லை.
ஓகே.
இன்னொன்னு வந்து எனக்கு வந்து பாம்புனா பிடிக்கும்.
ஆ. பாம்புனா பிடிக்குமா?
பிடிக்கும்னா கிட்ட வந்து பார்த்து அந்த மாதிரிலாம் பிடிக்காது.
ஓகே.
பாம்பு இந்த சீரியல்ஸ்லலாம் இந்த நாகின் சீரியல் அந்த மாதிரிலாம் அதில் பாம்பு வந்து நான் சின்ன வயசுலேருந்தே வேறு எந்த சீரியலும் பார்க்க மாட்டேன்.
ஆஹா. ம்.
நான் நாகினியாக வந்து அப்படியே டிரான்சிஷன் கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுப்பாங்கல்ல, அது பிடிக்கும்.
ஓகே. ஆமாமாமா.
அந்த நாகினியாக மாறுது அதே பார்த்து வளர்ந்தோடனே எனக்கு அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பேன் வீட்டில். நாகினியாக மாற முடியுமா, உண்மையாகவே இச்சாதாரி நாகினியாக நம்ம மாற முடியுமா, அந்த மாதிரி எனக்கு அதெல்லாம் பிடிக்கும். அதே நினச்சிட்டு படுக்கும்போது சில டைம்லாம் பாம்பு கனவுலாம் வந்திருக்கு.
ஓகே.
அதெல்லாம் பார்த்துட்டு பயமாக இருக்கும். ஆனால் பிடிக்கும், இருந்தாலும் ஒரு பயம்.
ஆ. என்ன மாதிரி?
எப்படின்னா பாம்பு வந்து கிட்ட இருக்க மாதிரி, நிறைய பாம்பு ஒன்றா சேர்ந்து வர மாதிரி என்ன நோக்கி.
ஆ.
அப்புறம் அந்த சீரியல்ஸில் வந்து ஆக்டர்ஸே கனவுல வருவாங்க, என் கூட ஃப்ரெண்டாக இருக்க மாதிரி.
ஆஹா.
அதெல்லாம் அதை நான் அப்போது ரொம்ப பிடிச்சி பார்த்ததுனால என்னமோ என் கனவுல வந்திருக்கு. அதெல்லாம் ஐயோ உண்மை இல்லை போலையே அப்படின்லாம் ஃபீலும் பண்ணியிருக்கேன். நல்ல வேளை உண்மை இல்லை அப்படின்னு ஹாப்பியும் பட்டிருக்கேன்.
Super, super, super. Okay, okay. நீ. அதாவது நீனா உங்கள நீங்களே சொல்லிக்கிட்டா ஒரு சாங் உங்களுக்கு ஞாபகம் வரும்னா?
நீல வண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகள மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே, மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும்.
இந்த மாதிரி தான் உங்க லைஃப் வந்து டிசைட் பண்ணி போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. இப்போ நான் உங்கள்ட்ட முக்கியமா கேட்க போறதுன்னா, இப்போ நீ அப்படின்னு சொல்லும்போது ஒரு சாங்கா சொல்லிட்டீங்க நீங்க அப்படின்ட்டு. பட் உங்களுக்கு நீங்களே ஒரு அட்வைஸா கொடுக்கணும்னா எப்படி சொல்லுவீங்க?
எனக்கு அட்வைஸ்னா டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் எப்படின்னா, அடுத்து என்ன பண்ண போகிறோம், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அதெல்லாம் நினச்சி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுவேன்.
ம்ஹ்ம்.
அடுத்து பண்ண போகிறோம் பண்ண போகிறோன்னு சொல்லியே டைம் வேஸ்ட் பண்ணுவேன். <chuckles> அதுதான், அதை பண்ணணும்ல, அந்த மாதிரி அதை நினைக்காம அந்த டைமை யூஸ் பண்ணாலே போதும் அப்படின்ற மாதிரி அதுதான் எனக்கு நான் கொடுக்குற அட்வைஸ்.
Okay, okay. அம்மா, அதுக்கு என்ன சாங் பாடுவீங்க?
அம்மா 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 நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா, தேடி பார்த்தேன் காணோம் உன்னை, கண்ணாம்பூச்சி தானா தானா.
ம்.
அவ்வளோதான் அந்த சாங்.
நல்ல சாங் ஆக்சுவலி.
ம்.
ஓகே. அம்மா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
அம்மானா எனக்கு நெறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அம்மா தான் ஃபர்ஸ்ட்டு என்ன மோட்டிவேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதே. என்ன எதா இருந்தாலும் காம்படிஷன் முடிச்சு வந்தாலும், காம்படிஷன் போறதுக்கு முன்னாடியும் ஏதாச்சும் ஒரு அட்வைஸு, மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த விஷயம் வந்து எங்க அம்மா கிட்டேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை என்னைக்கும் நிறுத்தாம எனக்கு குடுத்தா நல்லாயிருக்கும்.
ஓ! Super, super sir. So அம்மான்னு சொன்னோம்னா ஒரு மோட்டிவேட்டர் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
சரி, அம்மா பத்தி கேட்டுட்டேன். அப்பா, அதுக்கு ஒரு சாங்.
அப்பா. கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸுமே எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாரி என்னோட பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க. அதில அப்பான்னா, இப்போ அம்மாவால வந்து எல்லா எல்லா இடத்துலயும் நான் கூட ட்ராவல் பண்ண முடியுமான்னா, கண்டிப்பா அவங்களுக்கு டயர்ட் ஆயிடும். பட் அப்பா வந்து டயர்டே இல்ல. அவரு எப்போ பார்த்தாலும் ஓடிட்டே இருப்பாரு. டெய்லி ரொட்டீன் மாரி. அந்த மாரி எனக்காக நெறைய இடத்துல கூட வந்திருக்காங்க. நான் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட வைக்கணும். ஆனா அவங்க அவங்க சாப்பிட்டாலும் ஒரு டைம் ஆகும்ல சாப்பிட்றதுக்கு. அவங்க சாப்பிட மாட்டாங்க அந்த நேரத்தில. எங்கள மட்டும் பசங்க சாப்பிட்டாங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? அவ்வளோதான். நாங்க சாப்பிட்டா போதுன்ற மாரி அவங்க. அவங்க அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா சாப்பிட மாட்டாங்க.
ஓகே. நீங்க இப்ப பேசுனத வச்சே நான் அடுத்த லீட் எடுத்துட்டேன்.
அதுதான். ம், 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 ம்.
இப்ப அப்பாவுக்கு சொன்னோனே ஒரு சாங் உங்களுக்கு வருதுன்னா என்ன சாங் பாடுவீங்க?
அப்பா. இது வந்து அப்பா வந்து அவர பத்தின ஒரு சாங். எனக்கு அவர் இந்த சாங்னா அவர் கரெக்ட்டா இருப்பாருன்ற மாரி எனக்கு தோணும்.
ஓகே.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம், அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடிகரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. இதுல சில லைன்ஸ்லாம் அவருக்கு சூட் ஆகும்.
சூப்பர். சூட் ஆகும் அவருக்கு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரியான பெர்சன் அப்படிங்கிறனால அவருக்கு சொல்றீங்க.
ம். ஆமா. ம்.
சரி, இப்போ வந்து ஒரு ஃபேமஸான ஒரு சிங்கர் எடுத்துக்கோங்க. அந்த ஃபேமஸான சிங்கர் கூட நான் டியூயட் பண்ணணும் அப்படின்னா எந்த சிங்கர் நீங்க பண்ணணும்னு நினைப்பீங்க?
ம்.
ஃபேமஸான சிங்கர்னா நம்ம பிரதீப் குமார் சார் தான் எனக்கு பிடிக்கும். ஃபேவரட்.
உங்களுக்கு அப்ப அவர் தான் ரொம்ப டாப் ஃபர்ஸ்ட்டா இருக்காரோ?
ஆமா. ஆமா. அவரு அப்புறம் எனக்கு எப்படின்னா சொல்லிடுறேன். எனக்கு அவர் கூட டூயட்டு, மியூசிக் வந்து ஷான் ரோல்டன் சார், லிரிக்ஸ் வந்து யுகபாரதி சார்.
ம். ஓ! ஆல்ரெடி எல்லாம்
அதில வந்து ஆமா. அதில எனக்கு ஒரு மைண்ட் செட் இது பண்ணணும் அப்படின்ட்டு. அதில வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு ஒரு ஆசை.
Super, super, super. சீக்கிரம் அதுவும் நடக்கணும்.
நன்றி. இதில சில லைன்ஸ்லாம் அவருக்கு சூட் ஆகும்.
சூப்பர். சூட் ஆகும் அவருக்கு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரியான பெர்சன் அப்படிங்கிறதுனால அவருக்கு சொல்றீங்க.
ம். ஆமா. ம்.
சரி, இப்போ வந்து ஒரு ஃபேமஸான ஒரு சிங்கர் எடுத்துக்கோங்க. அந்த ஃபேமஸான சிங்கர் கூட நான் டியூயட் பண்ணணும் அப்படின்னா, எந்த சிங்கர் நீங்க பண்ணணும்னு நினைப்பீங்க?
ம். ஃபேமஸான சிங்கர்னா நம்ம பிரதீப் குமார் சார் தான் எனக்கு பிடிக்கும். ஃபேவரட்.
உங்களுக்கு அப்ப அவர் தான் ரொம்ப டாப் ஃபர்ஸ்ட்டா இருக்காரோ?
ஆமா. ஆமா. அவரு அப்புறம் எனக்கு எப்படின்னா சொல்லிடுறேன். எனக்கு அவர் கூட டூயட்டு, மியூசிக் வந்து ஷான் ரோல்டன் சார், லிரிக்ஸ் வந்து யுகபாரதி சார்.
ம். ஓ! ஆல்ரெடி எல்லாம்
அதில வந்து ஆமா. அதில எனக்கு ஒரு மைண்ட் செட் இது பண்ணணும் அப்படின்ட்டு. அதில வந்து எனக்கு ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு ஒரு ஆசை.
Super, super, super. சீக்கிரம் அதுவும் நடக்கணும்.
நன்றி.
ஓகே. நான் சில வீடியோஸ் பார்த்தேன். அதுல வந்துட்டு எப்படின்னா, நீங்க வந்து ஒரு சாங் எடுத்து ஒரு சாங் பிக் பண்ணி, அந்த சாங் வந்து வேற ஒருத்தவங்களோட வாய்ஸ்ல வந்து மாத்தி பாடினீங்க. அந்த மாதிரி எனக்கு டக்குன்னு ஒரு சாங் பாடுங்க.
டக்குன்னு எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவோட சாங் பாடியிருக்கேன். மலையனூர் அங்காளி அந்த சாங் பாடியிருக்கேன். பட் செல்லாத்தா அந்த சாங்கும் பாடுற ஒரு 2 லைன்ஸ் பாடுறேன்.
ஆஹா. எனக்கு வேணும். அது வேணும், வேணும். ஆ.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா. அந்த விப்ராட்டோ இருக்குல்ல, அது வந்து அவங்க கிட்ட இருந்து நான் கொஞ்சம் இமிடேட் பண்ணுவேன்.
யா, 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 யா. எனக்கு புரியுது, புரியுது.
ஆ.
ஆக்சுவலி தெரியுது. நல்லா கிளியராவே தெரியுது டிஃபரன்ஸ் எனக்கு.
ஆ ஓகே, ஓகே, ஓகே.
ஓ! சூப்பரா இருக்கு. ஆ சரி, வேற ஏதாவது இந்த மாரி ஏதாவது சாங் இருக்கா உங்களுக்கு?
இந்த தீமம் வாய்ஸில் பாடுவேன்.
ஆஹா.
அதை இமிடேட் பண்ணி லைட்டாக ட்ரை பண்ணுறேன்.
ஓகே. என்ன சாங் பாட போறீங்க?
உசுறு நரம்புல நீ ஒரு சாங் இருக்குது, அந்த சாங் பாடுறேன்.
ஓகே. ஆ. ஓகே.
உசுறு நரம்புல நீ ஏன் ஊசி ஏத்துற, மனச படுக்க வச்சே வெள்ள போர்வ போத்துற, காத்தோட என் கண்ண கோக்காத நீ, முகம் காட்டாம தீ மூட்டி வாட்டாத நீ, பார்க்காம என் மூச்ச தேக்காத நீ, மனங்கேட்காம நான் வந்த சாய்க்காத நீ,
Super, super, super.
Vaikom Vijayalakshmi அம்மா வாய்ஸ்ல நான் வந்து பாடிருக்கேன்.
Okay, okay. Okay.
அதில வந்து நெறைய பேர் என்கிட்ட விரும்பி வந்து கேட்ட சாங், நெறைய ட்ரெண்டான சாங் வந்து மண்ணிலே ஈரமுண்டு அந்த சாங் தான். ஸோ அந்த சாங் வந்து நான் பாடுறேன்.
ஓகே.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு, மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு.
Rap normally ஏதாவது பாடியிருக்கீங்களா?
இருக்கு. ஒரு சாங் மணிக்கே மாக்கே ஹித்தேன்னு ஒரு சாங். அதில் ஒரு ரேப் வரும்.
ஓகே.
வெளியே எங்கேயும் நான் பாட மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே பாடுவேன்.
ஓகே. அப்ப கண்டிப்பா, கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு லைனாவது பாடணும்.
ஓகே. ಎತ್ತನ್ನಪ್ಪು ಮಟ್ಟನ್ನು ಬಂಗು ಗಿತ ಹಿತನ್ನು ಮಗೆಮ ಹ್ಯಾಂಗು ಹಲನು ಮಟಮ ಬಲಂಗು ಮನಿಕೆವನ ಪದವ ಸುನಂಗು ಗಮ್ಮೆ ಕಟ್ಟ ಕಾರಮೆ ಕೆಲ್ಲ ಹಿತಬಲನು ಬರುವಟ ಬಿಲ್ಲ ಮತ್ತಿನ್ನತ್ತ ಗತಮೆ ಅಲ್ಲ ಮಗೆ ಹಿತ ಸ್ನೇಹ ಮಟ್ಟಮ ಮೆಲ್ಲ ಕಿಲ್ ಕಿಲ್ வெಲ್ಲ ಮಗೆ ಹಿತ ಪತ್ತು ಬನ್ನ ವದಂದ ವಟಿಕ ಕಿಟ್ಟು ಮಟ ಪಿಸ್ಸು வென விதியன ಗ್ಯಾಸು ಒಯಂಡೊನ್ನ ಇಂಗಿಯನ ಮತ್ತು ಬೊಂಬರೆಕಿ ಮಮ್ಮತಟ್ಟು ಇಸ್ಸುವಯ ವಟಕರಗೆನ ರಸುರೊತ್ತೆಂ ಹಿತ ಅರ ಗತ್ತು ಬೊಂಬರ.
இது என்ன லாங்குவேஜ்?
இதுதான். இது என்ன லாங்குவேஜ்னே தெரியாது, அதுதான் பிரச்சனை. இது வந்து ஆமா, இது மணிக்கே மாக்கே ஹித்தேன்னு ஒரு சாங்கு.
ஆனா இந்த சாங் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. Okay, okay. அது ஆ.
மணிக்கே மாக்கே ஹித்தே உதுவேனுர. ஃபர்ஸ்ட்லாம் பயமா இருக்கும், நிறைய பேர் இருக்காங்க பாடணும்னு. ஆனால் இப்போ வந்து என்னால் தனியாக பாடுறதை விட ஆடியன்ஸ் என் கூட இருந்தால் தான் அதுதான் எனக்கு ஒரு எனர்ஜியாக இருக்குது.
ஓகே.
மக்கள் முன்னாடி பாடுறது தான் எனக்கு அது ஒரு பூஸ்டப்பாக எனக்கு அந்த மாதிரி இருக்குது. அவங்களோட கைத்தட்டல், அவங்க முன்னாடி பாடும்போது தான் எனக்கு சுத்தமாக ஒரு பயமே இல்லாத அந்த மாதிரி இருக்குது. தனியாக பாடும்போது கூட எனக்கு அவ்வளோ பிடிக்கல அந்த மாதிரி.
Super, super. என்னதான் நீங்க வந்து ஒரு காம்படிஷன்ல வந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க காம்ப்ளிமெண்ட்ஸ் குடுத்திருந்தாலுமே, ஒருத்தர் கொடுத்த காம்ப்ளிமெண்ட்ங்கிறது வந்துட்டு உங்களுக்கு மறக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அது எந்த மாதிரியானது?
கண்டிப்பாக நான் விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் பாடும்போது ஒரு ரவுண்டு மாரி சார் வந்து சர்ப்ரைஸாக வந்திருந்தாங்க.
ஓகே.
அப்போ வந்து அவர் வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் சொன்னார். ஆனால் அவர் சொன்ன ஒரு சின்ன ஒரு அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ம், ம்.
அதை நான் சொல்லட்டுமா?
ஓகே.
HARSHINI வந்து அவளே உருவாக்கி அவளோட மேடையில் அவளே மகாராணியாக நிற்கிறா அப்படின்றது அந்த வேர்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நிறைய தடவை கேட்டிருக்கேன். அது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்கும் அவரோட வேர்ட்ஸில். அது எனக்கு ரொம்ப
யாஹ்! உங்களுக்கு பிடிச்ச ஒரு டைரக்டரும் கூட தானே.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
ஆமா. சரி இப்போ வந்துட்டு அப்ப நீங்க சொல்றத பார்த்தா, அதுதான் உங்களுக்கு ஃபேவரைட் ரவுண்டாவும் இருந்திருக்கும் போல.
கண்டிப்பாக.
சோ கண்டிப்பா அது மறக்க முடியாம இருந்திருக்கும்.
ஆமாம், மறக்க முடியாது.
சரி எவ்வளோதான் ஃபேவரைட்டா இருந்தாலுமே உங்களுக்கு சேலஞ்சிங்கான ஒரு சாங் இருக்கும்ல.
ஆமாம்.
நீங்க எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் என்னால பாடவே முடியலப்பா அப்படின்னு ஒரு சாங் ஏதாவது இருக்கா?
அந்த சாங் வந்து ஷோல ஒரு ரவுண்டில் பாடியிருக்கேன். உனக்கென்ன மேலே நின்றாய்.
பாடிட்டீங்க. அது ஓ! சூப்பர்.
அது வந்து நான் அந்த பாட்டெலாம் கேட்கும்போது நான்லாம் இந்த பாட்டு பக்கமே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி.
<laughs>
ஆனால் அந்த ரவுண்டில் எனக்கு அந்த சாங் வந்துருச்சு, அதுதான் பாடி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால அதை நான் எப்படியோ க்ராஸ் பண்ணி வந்துட்டேன்.
ஆஹா.
<laughs> அந்த உனக்கென்ன மேலே நின்றாய் ஓனன், ஓகே சாரி, இப்பயும் அதுதான் வந்துட்டு இருக்கு.
ஓகே. என்ன?
சங்கதி அதில் அதிகமாக இருக்கும், சங்கதி அதுதான்.
<laughs>
உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானை பாடுகின்றே நான் ரொம்ப நாளா. இந்த சாங்ல நிறைய ஃபீலு எஸ்பிபி சார் சொல்லவே வேணாம், யாரும் பண்ண முடியாத நிறைய பண்ணியிருப்பாரு.
Yeah, yeah, yeah.
அதெல்லாம் வந்து அதுதான் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அந்த சாங் மட்டும்தான் ரவுண்டில்.
Super, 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 super. என்ன இவ்ளோ சேலஞ்சிங்கான ஒரு சாங்கும் உங்கள முடியாது அப்படின்னு நெனச்ச ஒரு சாங்கையுமே நீங்க எடுத்து பாடிட்டீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நீங்க கண்டிப்பா வந்துட்டு வேற லெவல்ல போய் ரீச் ஆவீங்க. அண்ட் அதுக்கு எங்க எல்லாரோட சார்பாவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஷோவ உங்களோட ஒரு ஃபேவரட்டான ஒரு சாங்கோட முடிக்க போறோம்.
மலை உச்சியில பூத்த என் பிச்சை பூவ எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்ச எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சிலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளியெல்லாம் நோவும். வட்டக்காலியும் நான்தான் கொட்டக்காலியும் நான்தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா என் கண்ணு குட்டி வா வா, ஏவத்தி போன மாற நான் பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயேன் சத்தமானி வாயேன்.